இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சு அப்படின்ற மாதிரி பல விஷயம் நமக்கு வந்து தெரியாமலே இருக்குங்க. அதுல முக்கியமா வந்து ஃப்ரீ நாப்கின்ஸ், பெண்களுக்கு இலவசமா தமிழக அரசுமே வந்து பாத்துட்டீங்கன்னா ஃப்ரீ நாப்கின்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதுவும் அந்த ஃப்ரீ நாப்கின்ஸ் எங்க போய் எப்படி வாங்கணுன்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஃப்ரீ நாப்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசே வந்து பல மாவட்டங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார மையத்துல இலவசமா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துட்டு போயிட்டு உங்க பக்கத்துல இருக்க ஆரம்ப சுகாதார மையத்துல கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய ஐடி மட்டும் நோட் பண்ணிட்டு பத்து நாப்கின்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க. இது ஒரு முறை மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையுமே இந்த ஃப்ரீ நாப்கின்ஸ் வந்து நீங்க வாங்கிக்கலாம். சரி, இது தமிழக அரசு வந்து தரணும், அதே நான் போய் வாங்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்து பெண்கள் இதுக்காக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேல வந்து செலவு பண்ணும். இது வருஷத்துக்குன்னு கால்குலேட் பண்ணும்போது ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேல இதுக்காக மட்டுமே செலவாகுது. அது மட்டும் இல்லாம ஒரு சில பெண்கள் இது வாங்குறதுக்குமே வந்து ரொம்ப கூச்சப்படுறாங்க. அதனாலதான் தமிழக அரசு இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை ஆரம்ப சுகாதார மையத்துல போய் நீங்க வாங்கும் பொழுது அதையே வந்து ஃப்ரீயாவே தரலாமா, அதையே என்னோட ஐடி கார்டு கொடுத்து வாங்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு சில பேர் கடந்த வருஷம் வரைக்குமே இந்த திட்டம் வந்து தெரியாம போயிருக்கு. அது மட்டும் இல்லாம வாங்கினவங்களும் திருப்பி திருப்பி வாங்கிட்டு பலருக்குமே கிடைக்காமலும் போயிட்டு இருக்கு. இதை தடுக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய ஐடியை கொடுத்துட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து இந்த வருஷம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்னங்க, இதுதான் நமக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்பவே உங்களுடைய ஐடி எடுத்துட்டு போய் ஆரம்ப சுகாதார மையத்துல போய் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம தாயக மருந்தகம் இருந்தாலுமே உங்க பக்கத்துல இருக்க தாயக மருந்தகம் போனாலுமே நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தீங்கனாலுமே அவங்க அந்த ஃப்ரீ நாப்கின்ஸை வந்து தருவாங்க. சோ இந்த ரெண்டு இடத்துலயுமே பெண்களுக்காக அது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதான்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம மதிமுகம்ல இணைந்திருங்க.